இளைஞர் BULLET BIKE ஓட்டியதால் மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவரை கொடூரமாக தாக்கியதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. பட்டியலின இளைஞரின் இரு கைகளையும் வெட்டிய கொடூரம். மாற்று சமூகத்தை சேர்ந்த 3 பேர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் படுகாயமடைந்த பட்டியலின இளைஞர் மேல் சிகிச்சைக்காக மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். SIVAGANGAI மானாமதுரை அருகே மேலப்பிடாவூரில் பட்டியலின இளைஞர் மீது கொடூர தாக்குதலானது நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். பட்டியலின இளைஞர் BULLET BIKE ஓட்டியதால் மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவரை தாக்கியதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. பட்டியலின இளைஞரின் இரு கைகளையும் வெட்டி மாற்று சமூகத்தை சேர்ந்த 3 பேர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். தாக்குதலில் படுகாயமடைந்த பட்டியலின இளைஞர் மேல் சிகிச்சைக்காக மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். SIVAGANGAI மானாமதுரை அருகே மேலப்பிடாவூரில் பட்டியலின இளைஞர் மீது கொடூர தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சரவணராஜா வழங்க கேட்கலாம். சரவணராஜா, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். SIVAGANGAI மாவட்டம் மேலப்பிடவூர் கிராமத்தைச் சேர்ந்த செல்லம்மாள் ராமன் தம்பதி, இவரது மகன் வந்து ஐயாசாமி. இவர் வந்து SIVAGANGAI அரசு கல்லூரியில வந்து கணினியியல் படித்து வந்துருக்கார். இதே பகுதியைச் சேர்ந்த மூன்று மாணவர்கள், அதாவது வினோத், ஆதிஈஸ்வரன், வல்லரசு, இவர்கள் வந்து ஐயாசாமியினுடைய புல்லட்டில் வர்றது அவர்களுக்கு பிடிக்காமல், அவர்கள் வந்து கொஞ்சம் ஊரில் வசதி படைத்தவர்களால வந்து இவர்கள் இந்த 3 நபர்களுக்கு வந்து அவரது வசதி வாய்ப்பு வந்து பிடிக்காமல் இவர் இந்த ஐயாசாமியை வந்து அடிக்கடி துன்புறுத்தல் செஞ்சிருக்காங்க. இந்நிலையில பாத்தீங்கன்னா நேற்று வந்து அவர் கல்லூரி முடிச்சு நேற்று மாலை வந்து வீடு திரும்பும் பொழுது இந்த 3 நபர்களும் அவரை பிடித்து கை மணிக்கட்டை வந்து வெட்டிருக்கிறார்கள். இதுல வந்து ஆபத்தான நிலையில ஐயாசாமி வந்து மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில வந்து சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்கார். அவருக்கு அறுவை சிகிச்சை தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த 3 நபர்களையும் நிரேஷ்குமார் டிஎஸ்பி வந்து 3 பேரையும் பிடித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. ஆனால் இதுபோன்று வன்கொடுமை தடுப்பு சட்டங்கள் SIVAGANGAI மாவட்டம் மானாமதுரை பகுதியில் வந்து அடிக்கடி நடைபெறுவது என்பது கூடுதல் தகவல். ராஜலட்சுமி.
பட்டியலின இளைஞர் மீது கொடூர தாக்குதல் நடத்தியவர்கள் 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சரவணராஜா.